வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா அதிரடியான உயர்வுகளை சந்திச்சு வர வேலையில் கடந்த 2 நாட்களில் மட்டும் தங்கத்தோட விலையானது குறிப்பாக 22 தங்கத்தோட விலை 20,000 அப்படிங்கிற வரலாறு காணாத அளவுக்கு ஏற்றத்தோட வரலாற்றில் புதிய உச்சத்தை தொற்றிருக்கு. இந்த உச்சத்துக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலை, அதோட பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையும் காணப்படுது. இந்திய பங்குச்சந்தை ஒரு சில நாள் ஏற்றம் கொண்டதுக்கு பிறகு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 320 புள்ளிகள் சரிஞ்சு காணப்படுது. இது மாதிரி இந்திய பங்குச்சந்தை சரிவைக்கான காரணத்தால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து நாளையும் வந்து ஒரு அதிரடியான ஏற்றத்தை பெறதான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இருந்தாலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 107 இருக்கு. இதே விலை 1 கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,07,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. வெள்ளியோட விலையில மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1,10,000, சரிவுன்னு பார்க்குறப்போ 1,05,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேலை 24 கிலோ தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8,624 அப்படிங்கிற ஒரு புதிய உச்சத்தை தொட்டு காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 68,992 காணப்படுது. இது நம்மளுக்கு 69,000 ஆல்மோஸ்ட் தொற்றுச்சுன்னே சொல்லலாம். 8 கிராமோட விலையில மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 71,000, சரிவுன்னு பார்க்குறப்ப 65,900 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்க வேலையில இந்த 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா புதிய வரலாற்று உச்சத்தில் தான் காணப்படுது நம்மளால சொல்ல முடியும். ஒரு கிராம் 7,905 ரூபாயாக காணப்படுது. இது எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு வந்து 8,000 தொடர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 63,240 ரூபாயாக காணப்படுது. புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொடர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இப்போ வரைக்கும் இருக்குது. நாளைக்கும் வந்து ஒரு அதிரடியான ஏற்றத்தை தான் பெறப்போகுது. இதுவரை பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாட்களில் நம்மளுக்கு 100 கிராமுக்கு இது 20,000 ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுது. இதோட 8 கிராமோட விலையில ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 65,500, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 60,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இது ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொடிக்ஷன் அவங்க எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்கிறத இப்போ வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்திய பங்குச்சந்தையானது 320 புள்ளிகள் ஒரே நாளில் சரிந்து காணப்படுகிறது. இந்த சரிவின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ச்சியாகவும் அதிரடியாகவும் ஏற்றங்களை கண்டுகொண்டே வருகிறது. அதே வேளையில் இன்று சரிந்து காணப்படும் இந்திய பங்குச்சந்தையானது மேலும் இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு என்று இருப்பதற்கான வாய்ப்புகளே அதிகமாக இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ந்து கடுமையான ஏற்றங்களை பெறப்போகிறது என்பதே நிதர்சனமான உண்மையாக உள்ளது.